Hi, 5 minutes with Dr. Sathya. இன்னைக்கு மனிதாபிமானம் எங்கே? மனிதாபிமானம் அல்லது மனித நேயம், இந்த குவாலிட்டியை இன்னைக்கு மக்கள் மத்தியில பாக்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மனிதாபிமானம் அப்படின்ற பெரிய வார்த்தையை சொல்லிட்டீங்க, அதுக்கு அர்த்தம் கிளியரா சொல்லி கொடுத்தா எங்க கிட்ட அந்த குவாலிட்டி இருக்கான்னு பாத்துக்கலாமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சொல்றேன் கேளுங்க. மனிதாபிமானம் அப்படின்ற அந்த வார்த்தைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வேறு சில வார்த்தைகள்னாலையும் சொல்லலாம். அந்த வார்த்தைகள் என்னெல்லாம்னு சொல்றேன் கேளுங்க. கருணை, கம்பேஷன், ஹியூமானிட்டேரியனிசம் அப்படின்னா மனிதாபிமான கொள்கை வச்சிருப்பாங்கல்ல, அதை பத்தி சொல்றது. அப்புறம் பரிவு, ஹியூமேன்னஸ், தயவு, கைண்ட்னஸ். இப்போ உங்களுக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டாபிக்கை பத்தி இன்னைக்கு நான் ஏன் பேசணும் அப்படின்னு நினைச்சேன்னா, கடந்த வாரம் நடந்த ஒரு சம்பவம் என்னை பாதிச்சுச்சு. எங்க சொந்த ஊர் நாகர்கோயில், அங்க போயிருந்தோம். அப்போ நானும் என் ஹஸ்பண்டும் கடைக்கு போறோம். அவங்களுக்கு ஒரு கடைக்கு போக வேண்டி இருந்துச்சு. அப்போ அங்க கொஞ்சம் தள்ளி காரை நிப்பாட்டிட்டு நான் காருக்குள்ள உட்காந்துருந்தேன். அவங்க அந்த கடைக்கு போறாங்க. அந்த தெருவுல இருந்த அந்த கடைகளுக்கும் நடைபாதைக்கும் நடுவுல கார்பரேஷன் பள்ளம் தோண்டி போட்டிருக்காங்க. அதுதான் எல்லா இடத்துலயும் நடக்கிற காரியம் தானே. ஆனா கார்பரேஷன் திருப்பி பள்ளத்தை மூடுற வரைக்கும் கடைகளை மூடி வச்சிருப்பாங்களா? இல்ல. அப்போ அந்த நடைபாதைக்கும் அவங்க கடைக்கும் ஒரு பாதை, அவங்க சில ஷீட்ஸை போட்டு சில அந்த உடன் பிளாங்க்ஸ் போட்டு இப்படியெல்லாம் அவங்க வந்து டெம்பரரியா பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப இவங்க போக வேண்டிய அந்த கடைக்கு இது மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. ஏதோ தகரம்லாம் வச்சு ஒண்ணு டெம்பரரியா போட்டு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து அதுல காலை வச்ச உடனே அந்த எண்டு பகுதி அப்படி மேல தூக்கிருச்சு, பள்ளத்துக்குள்ள விழுந்துட்டாங்க. அப்போ அங்க நின்னுட்டு இருந்த ஜனங்கள், அந்த கடையில உள்ளவங்க எல்லாரும் ஓடி வந்து, ஐயோ கீழே விழுந்துட்டீங்களா, அடிபட்டுருச்சா, கொஞ்சம் தண்ணி குடிக்கிறீங்களா சார், அப்படி இப்படின்னு சொல்லி தூக்கி விட்டுருப்பாங்க அப்படின்னு தானே நினைப்போம் இல்லையா? ஆனா அது ஒண்ணுமே அங்க நடக்கல. அதுதான் ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு காரியம். இவங்களே அந்த பள்ளத்துல இருந்து அப்புறம் ஏறி வந்தாங்க காருக்கு, அடிபட்டதெல்லாம் காமிச்சாங்க. அப்ப அவங்க சொல்றதை கேட்டப்போ எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ ஒரு ஆதங்கம், ஒரு வருத்தம். ஜனங்கள்லாம் ஏன் இப்படி ஆயிட்டாங்க? ஏன் ஒரு சக மனுஷர் மேல ஒரு பரிவு, அக்கறை, அன்பெல்லாம் இல்லாம போயிடுச்சு? நம்ம மெஷின்ஸ் இல்லையே, நம்ம ரோபோட்ஸ் இல்லையே. இப்போ ரோபோட்ஸ் எல்லாம் ரொம்ப எல்லாத்துலயும் எல்லா ஃபீல்ட்லயும் புழக்கத்துல வந்துருச்சு. இப்போ ரெஸ்டாரண்ட்ஸ்ல சர்வ் பண்றாங்க, நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் கூட இருக்கு. அப்புறம் வந்து சேல்ஸ் பர்சனா இருக்கிறாங்க. அப்புறம் மேலை நாட்டுல எல்லாம் ரொம்ப யூஸ் பண்றாங்க. வீட்டுல வேலை பண்றதுக்கு, வீட்டுல துணையா இருக்கிறதுக்கு, இப்படியெல்லாம் வைக்கிறாங்க. ஆனா அந்த ரோபோட்ஸ்க்கு இமோஷன்ஸ் கிடையாது இல்லையா? ஆனா இப்ப நீங்க சங்கடமா சோகமா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், I am very sorry that you're sad, what can I do for you, இப்படியெல்லாம் கேட்கறதுக்கு வச்சிருக்காங்க, டேட்டா உள்ள ஃபீட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அந்த ஆத்மாத்மா உள்ள இருந்து ஒரு இமோஷன் வருது, அது ஒரு மனுஷனுக்கு தான் இருக்கு. அது ஏன் இப்ப குறைஞ்சு போச்சு? இப்போ ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து சொல்லி கொடுக்கறது என்ன? அவர் என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு? உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி, அடுத்தவங்க மேல பொறாமப்படாத, அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாத, நன்மையை செய்ய, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, இதெல்லாம் தான் அவர் சொல்லி கொடுத்தாரு. இதை நடைமுறையில அவர் வாழ்ந்தும் காமிச்சிட்டு போயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில இந்த குவாலிட்டியை வெளிப்படுத்துறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு தான் இருக்கும். உங்க வீட்லயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலயும் சரி, நீங்க படிக்கிற இடத்துலயும் சரி, எல்லா இடத்துலயும் வரத்தான் செய்யும். அப்போ நம்ம அதை வெளிப்படுத்தணும். அந்த அன்பை, அந்த ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியை நம்ம வெளிப்படுத்தினா எவ்வளவு நல்லா இருக்கும்ல. நீங்க இன்னைக்கு ஒருத்தருக்கு, தேவையோடு இருக்கிற ஒருத்தருக்கு உங்களுடைய மனிதாபிமானத்தை, கருணைய, பரிவை காமிச்சிங்கன்னா என்னைக்கோ ஒரு நாள் உங்களுக்கோ உங்க குடும்பத்தினருக்கோ தேவையான நேரத்துல அந்த மனிதாபிமானம் நிச்சயமாகவே இன்னொருத்தர் மூலமா உங்களுக்கு வந்து நிற்கும். அப்போ நீங்க ரியலைஸ் பண்ணுவீங்க அது எவ்வளவு முக்கியமான ஒரு குவாலிட்டின்னு. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில இன்னிலேருந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்துலேயும் கொஞ்சம் அன்பா, பரிவா, அக்கறையா சக மனுஷங்க கிட்ட நடந்து பாருங்களேன். உங்களுக்கே மனசுல ஒரு நிறைவா இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என் மனசை ரொம்ப பாதிச்ச ஒரு காரியத்தை எடுத்து உங்ககிட்ட மனிதாபிமானம் என்ற குவாலிட்டி பத்தி நான் பேசியிருக்கிறேன். உங்க வாழ்க்கையில இதை நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுக்கு மத்தவங்க செஞ்சிருக்கலாம். அப்படி மத்தவங்க உங்களுக்கு ஒரு தேவை இருக்கிற டைம்ல செய்யும் போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்களும் ஒவ்வொரு நாளும் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ளுங்க. இந்த மெசேஜை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. God bless you.